Palani Sports அணியினரும் இரண்டு அணி தலைவர்களும் பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம். டாஸ்வின் பை திருநெல்வேலி. திருநெல்வேலி சீமையிலிருந்து திருநெல்வேலியிலே தாமிரபரணி, பழனியிலே சண்முக நதி. Get ready.
இது யார் எந்த டீமு?
அதுதான் நல்ல.
தனக்கான முதல் வெற்றியை பதிவு செய்கின்றார்கள் திருநெல்வேலி சீமை.
இதுவும் விஆர்டி தான் இப்போ இருக்கிற ரிலேஷன் ஆகும். விஆர்டிக்கு அடுத்து இவங்க தான். அது ஓ பிக்சர்ஸ் அப்படி. ரெடி நிற்கிறது தெரிஞ்சு
பழனி.
நிற்கிது பாடுற. அது அந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிட்டுன்னா பொழுதன்னைக்கும் வரும்.
அணியின் எண்ணிக்கை.
வேலை வணங்குவதே எம் வேலை, செய்யும் தொழிலே தெய்வம்.
3 பிள்ளைங்க வெளியே நிற்குது. 3 பேர் தான் வெளியே போயிருக்காங்க. இது கேட் போட்டுக்கலாம் இருக்கணும். இருக்கிறது எப்படி இருக்கிறது?
அழகான பிடி.
மவுஸ் எடுத்து இங்கே வச்சுக்க. இந்த டேபிள்
திருநெல்வேலி 4 வெற்றி புள்ளிகளும் பழனி 1.
4.
அருமையான பிடி.
இப்போ போனால் பார்க்க முடியாது.
ரெண்டு குவார்டர் தானே முடிஞ்சிருக்கு. லைவ் இல்லைண்ணா, ரெண்டு குவார்டர் நடந்திருக்கு. இல்லைண்ணா, நேற்று காலையில் ஆரம்பிச்சிட்டேன்.
கையில் வைமா, கையில் வைமா.
அணியின் எண்ணிக்கை பழனி அணியினர் 2, பழனி 2, திருநெல்வேலி 11, திருநெல்வேலி 11.
அவங்க ரைடு தான், பழனி ரைடு. அவங்க ரைடுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்காங்க.
திருச்சிராப்பள்ளியிலே அருமையான பிடி விளையாட்டும்.
பூச்சி ஏதோ போயிடுச்சு.
இப்போட்டியை தொடர்ந்து குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி திருப்பூர் அணியினரும் VKP Sakthi Vinayagar Serveedu Natham B அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி நிறைவடைந்த உடனேயே அடுத்ததாக களம் காணும் அணியினர் குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி திருப்பூர் அணியினரும் VKP Sakthi Vinayaka Serveedu Natham B அணியினரும். அருமையான விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அருமை, அருமையான பிடி, அருமையான விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். திருநெல்வேலி சீமையிலிருந்து இப்போட்டியிலே பழனி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி சீமை 16 வெற்றி புள்ளிகளோடு களத்திலே கால் பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி, திருநெல்வேலிக்கே உரிய பிடி. இப்போட்டியிலே திருநெல்வேலி அணியினர் பாரதி, தூத்துக்குடி மாவட்டத்திலே எட்டயபுரத்திலே பிறந்தவர் மகாகவி பாரதியார். பாரதியாருடைய பெயரிலே இங்கே களம் காணும் அணி திருநெல்வேலி பாரதி SPORTS அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் மூன்றாம் படையாக இருக்கக்கூடிய பழனியாம்பதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய Palani Sports அணியினர் 5 வெற்றி புள்ளிகளை எடுத்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மைதானத்திலே. இப்போட்டி நிறைவடைந்த உடனேயே அடுத்த போட்டியிலே கலந்து கொள்ளக்கூடிய குமணன் SPORTS கிளப் பி திருப்பூர் அணியினரும் பிகேபி சக்தி விநாயகர் சேர்வீடு நத்தம்பி அணியினரும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது பழனிக்கே உரிய பஞ்சாமிர்த பிடி.
ஆடுகளத்தை அருமையான பிடி. அணியின் எண்ணிக்கை பழனி 5 புள்ளிகளையும் திருநெல்வேலி அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும் பழனி அணியினர்
இல்ல, உண்மையை சொல்ல வேண்டியதானே.
6 வெற்றி புள்ளிகள். மீண்டும் ஒரு பதிவு. திருநெல்வேலி 20 வெற்றி புள்ளிகளும்
நின்றுட்டு இருக்கிற காலை தானே, காலை தானே.
மீண்டும் ஒரு பதிவு. 21 வெற்றி புள்ளிகளை திருநெல்வேலி அணியினர் பெறுகின்றார்கள். 24 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். பழனி அணியினர் 6 வெற்றி புள்ளிகள்.
கோச் இல்லை உனக்கு.
பாரதி கண்ட புதுமை பெண்களாக
கொத்துல வேலைக்கு போச்சு.
இங்கே களத்திலே கால் பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
12வது முடிச்சு கொத்துல வேலைக்கு போச்சு.
அவர் சின்சியர் சிகாமணி.
அது என்ன பண்ணி
ஒரு செகண்ட் இருந்தால் கூட ஊத மாட்டார். ஒரு ரைடு விட்டுட்டு தான் ஊதுவார். வர்றாரு பேசும்.
அடுத்த ஸ்டேஜ் போகணும். கொத்துல கத்தி எழுது காலேஜ் படிக்கணும்.
ஆடுகளத்தை பழனிக்கே உரிய பிடி.
வெளியில் வந்துட்டுறாங்க.
அழகான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விவேகத்தோடும் வீரத்தோடும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் தங்களது திறமைகளை.
அதை டைமரை பிடுங்குங்க அவர்கிட்ட. அதை இப்படி ஒரு தடவை கூட இப்படி தூக்கி பார்க்கவே மாட்டேங்கிறது.
அடுத்ததாக ஆடுகளத்தை அலங்கரிக்க Kumanan sports club B Tiruppur அணியினரும் VKP Sakthi Vinayagar Tirunelveli Thiruppumunai VKP Sakthi Vinayagar Serveedu Natham B அணியினரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு முதல் கட்ட அழைப்பு.
நான் நேரம் மேட்ச் முடிச்சிருப்பேன்.
முதல் கட்ட அழைப்பு
என் கையில் இருந்தால் டைமர் நேரம் மேட்ச் முடிச்சிருப்பேன்.
Kumanan sports club B Tiruppur அணியினருக்கும் VKP Sakthi Vinayagar Serveedu Natham B அணியினருக்கும் முதல் கட்ட அழைப்பு.
விநாயகர் சேர் வீடுன்னு மட்டும் போடு.
கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
விநாயகர் சேர் வீடு மட்டும் போடு. இல்லைன்னா சக்தி விநாயகன் மட்டும் போடு. ரெண்டு ஏதோ ஒன்று. ஊர் பேரோட போடு. விநாயகன் போட்டு சேர் வீடு.
அருமையான பிடி. திருநெல்வேலி அணியினர் 27 நட்சத்திரங்களாக 27 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். பழனி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். மீண்டும் ஒரு பதிவு. திருநெல்வேலி 29 வெற்றி புள்ளிகள். அருமையான பிடி. மீண்டும் ஒரு பதிவு செய்கின்றார்கள் திருநெல்வேலி அணியினர் 30 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள். பழனி 8. மீண்டும் ஒரு பதிவு. திருநெல்வேலி சீமை 31 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
அது குமணன் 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 போடு.
இப்போட்டியிலே திண்டுக்கல் மாவட்டம் பழனியாம் பழனி SPORTS அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பாரதி SPORTS அணியினர்.